thiruvottiyur இல் இலவச எலும்பு பரிசோதனை சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. Chennai thiruvottiyur காலடிப்பேட்டை கவரை தெரு பகுதியில் உள்ள செல்வி மருத்துவ சேவை மையம், அம்மையப்பர் சேவை மையம் மற்றும் பப்ளிக் விஜிலன்ஸ் கவுன்சில் சார்பில் இலவச எலும்பு பரிசோதனை சிறப்பு மருத்துவ முகாம் பிரபல ஆயுர்வேத மருத்துவர் ஜி ராஜ்குமார் தலைமையில் நடத்தப்பட்டது. இதில் சமூக ஆர்வலர்கள் K Ganesan, M Durairaj, A C L Srinivasan, M V Kumar, ex M C Lakshmi Rajaram, P S Sailesh, ex M C E Selvaraj, Lion Murugan, கவிஞர் விமல்தாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தனர். இந்த முகாமில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று ஆயிரத்து ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள எலும்பு பரிசோதனை மற்றும் இரத்த அழுத்த பரிசோதனைகளை இலவசமாக பெற்றனர். இதனைத் தொடர்ந்து இருபதுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்களுக்கு சேலைகள் வழங்கப்பட்டது. மேலும் செல்வி மருத்துவ சேவை மையத்தின் சார்பாக இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்கள் இதுவரை நடத்தப்பட்டுள்ளதாக மருத்துவர் ராஜ்குமார் தெரிவித்தார். இதில் sports medical rep S Prashanth, G Arumugam, K Navajeevan, A M K Ravikumar, K S Gopi, R Saravanan, K Balaji, Kudumi Sarathi, E Ramesh Kumar, A Ramaiyan, Thangapandi, S Dakshayani, A Ranjitha, G Neelavathi, R Shanmugam உட்பட சமூக ஆர்வலர்கள், மருத்துவ துறையினர் என பலர் கலந்து கொண்டனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
செல்வி கிளினிக் சேவை மையத்தின் மூட்டுவலி முகாமிற்கு வந்திருக்கும் அனைவரும் வருக என வரவேற்கிறோம். அம்மையப்பர் குடும்பத்தின் சார்பாக செல்வி கிளினிக் சேவை மையம் பல ஆண்டுகளாக பல மருத்துவ சேவைகளையும் மருத்துவ முகாம்களையும் சர்க்கரை நோய் பிரச்சனை, கண் தான முகாம், கண் பரிசோதனை, இப்படி பல்வேறு சர்க்கரை நோய் பிரச்சனை, இப்படி பல்வேறு உதவிகளை டாக்டர் ராஜ்குமார் இந்த பகுதியிலே செய்து கொண்டு வருகிறார். அவருக்கு உறுதுணையாக அம்மையப்பர் சேவை மையத்தின் சார்பாக தலைவர் நிறுவன தலைவர் ஏ சி சீனிவாசன் அவர்களும், செயலாளர் ஆறுமுகம் அவர்களும், இணைச் செயலாளர் கோபி அவர்களும் அவர்கள் அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கும் பக்கபாகமாக இருந்து இந்த நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய விவேகானந்தா துரைராஜ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பூலோகத்தினுடைய சொர்க்க பூமியாம் இந்த thiruvottiyur பகுதியில் கோலாகலமாக குரு பூஜைகள் நடந்து கொண்டு இன்று ஆன்மீக பூமியாகவே thiruvottiyur மாறிவிட்டது. இந்த நல்ல தருணத்தில் எப்போதுமே பல வகையான மருத்துவ முகாம்களை நடத்தும் அம்மையப்பர் குடும்பத்தினுடைய மருத்துவ குழு தலைவர் இங்கே அன்போடு புன்னகை மருத்துவர் என்று அழைக்கக்கூடிய டாக்டர் ராஜகுமார் அவருடைய மருத்துவ முகாம். இது மற்ற மருத்துவ முகாம் போல அல்லாமல் கால்களுடைய எலும்புடைய அதனுடைய ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கிறது என்ற ஒரு வித்தியாசமான அளவில் அது பரிசோதனையே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலாகும். அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பரிசோதனையை இங்கு இலவசமாக இந்த சிகிச்சை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கு பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள் வந்தாலும் இந்த விவேகானந்தா துரைராஜ் வெல்ஃபேர் ட்ரஸ்டுடைய என்னுடைய குருநாதர் அண்ணன் துரைராஜ் அவர்களும் எங்களுடைய நிறுவனத்தை சேர்ந்த செயலாளர் ஆறுமுகம், இணைச் செயலாளர் கோபி மற்றும் எங்களுடைய இரட்டைலை ராவணன் என்று சொல்லக்கூடிய ராவணன் அவர்கள், மோகனன் மற்றும் அனைவரும் இங்கே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மேலும் இது போல் ம- மருத்துவ முகாம் நல் செயல் நடப்பதற்காக நாங்கள் அம்மையப்பர் குடும்பம் என்றுமே உறுதுணையாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.